Hi friends, welcome to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ரித்து.
நான் உங்கள் ராஜி.
இவ என்னடா கண்ணாடி?
ஏங்க ஷார்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் இப்போ வந்து போட்டுட்டு வரோம். இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேக்லேருந்து எல்லாமே வந்து நான் என்னோடய ஷார்ட்ஸில் போட்டுட்டு வரேன். வீடியோ வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை பாப்பா டூர் போகும்போது நான் எடுத்த வீடியோ போட்டேன். அப்புறம் இன்றைக்கி தான் வந்து வீடியோ வந்து லென்த்து வீடியோ போடுறதுக்கான டைம் கிடச்சிது.
சரி இருங்க, நான் ஒன்று சொல்லிடுறேன். இந்த என்னடா கண்ணாடி போட்டு மினுக்கா அப்படின்னு வந்து பார்க்காதீங்க. நான் கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு 2-3 நாள் இப்படி தான் சீன் போட்டுட்ருப்பேன். ஏன்னா நான் வந்து டூர் கேரளா சரி ஓகே, கேரளா பார்டர் பாலக்காடு அங்கே போனேன்னா அங்கே வந்து கண்ணாடி இருந்துச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால நான் வந்து வாங்கிட்டேன். நான் இனிமேட்டு இப்படி தான் பேச போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. டூர் ரொம்ப செம ஜாலியாக இருந்துச்சு. எல்லா ரைடுமே நான் போனேன். எந்தெந்த ரைடு வந்து நான் வந்து போனேன் அப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க மணி. மம்மியோட டியூட்டி
என்னோட தம்பி அப்போனா வந்து பாப்பாவுக்கு தர்ஷனோட மாமா யூஎஸ்லேருந்து வந்திருந்தாங்க.
அங்கிள்.
வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கிஃப்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
கொஞ்சம் சாக்லேட்ஸ், ஹர்ஷீஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
என்ன தான் நம்ம வீட்லேயே ஹோம்மேட் சாக்லேட்ஸ் பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாக்லேட்ஸ்லாம் ரொம்ப வந்து பிடிக்குது.
அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து 100 கிராண்ட் அப்படின்னு வந்து ஒரு சாக்லேட்டு,
அதுக்கப்புறம் மில்கி வே, அதுக்கப்புறம்
அப்புறம் ஹர்ஷீஸு. ஐயோ, ஹர்ஷீஸ்லாம் நான் சாப்பிடணும்னு நினச்சேன். சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து Milky Way, almond Joy, cheese.
ஆல்மண்ட் Joy இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
Okay,
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரித்துக்குட்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவள் வந்து ஒவ்வொரு டைமும் அந்த மேக்கப் போடுறது அதெல்லாம் வந்து அவள் வீடியோவில் பார்ப்பாப்புல. என்னோடய தம்பி ஒய்ஃபு பார்த்துட்டு பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து யூஎஸ்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அப்புறம் லிப் கிளாஸு. ஆக்சுவலி எனக்கு ஒரு டைலாக் ஞாபகம் வருது, இவ்வளோ கொடுத்தவங்களுக்கு யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரில பார்த்தியா அப்படின்ட்டு. ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸ்கூலுக்கு போகும்போது யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படியோ வெளில கிளம்புற மாதிரி அப்படியே அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுவேன்.
அப்புறம் தர்ஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர்போர்ட் வாங்கிட்டு வந்தாப்புல ஐகான்னு சொல்லிட்டு
வேறு வழி இல்லை. ஏர்போர்ட் ஏர்போர்ட்
செம்மையாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்ல குவாலிட்டி, செம்மையாக வாங்கி கொடுத்துருக்காப்புல. இதுதான். அதுக்கப்புறம் நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அக்கா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், மாமாட்ட கேட்டு சொல்லுங்கள், நான் அங்கேருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு. மோஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்தியாவிலே எல்லாமே கிடைக்குதுங்க, கிடைக்காத விஷயங்கள் எதுவும் கிடையாது. அப்போ நான் சொன்னனால சரி நான் எதாவது உங்களுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வந்து டெக்கரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குக்கு உண்டான நாசில்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
நாசில்ஸ்
இது அப்புறம் பைப்பிங் பேகு, அது போடுறதுக்காக அந்த நாசில் எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாசில் நம்ம என்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் கரெக்டாக வந்து இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மென்ஷன் பண்ணனால ஈஸியாக இருக்கும்,
ஈஸியாக வந்து நம்ம இந்த நாசிலை வந்து
யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்பர் வந்து கோட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த நாசில்லையும்.
ஸோ இங்கே நம்பர் இப்போ 2ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இதுதான் 2னா ஓகே 2 யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணுறது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இங்கே கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க.
Designs,
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ புதுசாக கேக் வந்து மேக் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தடுமாற தேவையில்லை. நல்ல யூஸ்ஃபுல்லானதாக icing bag, piping bag இது, இதையும் கொடுத்துருக்காங்க.
piping bags,
இது வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா என் தம்பி வந்து ஊர்லேருந்து இப்போ போய் 3 இயர்ஸ் ஆச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் Time யூஎஸ்லேருந்து ரிட்டன் வந்திருக்காங்க.
US.
வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு எனக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அவனுக்கும் அவனுடைய ஒய்ஃப், என்னோட தம்பி ஒய்ஃபுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. இது நான் எடுத்துக்குவாமா? ஓகே கைஸ், அம்மா சொன்னது எல்லாத்தையும் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து இந்த 2 ஷேட்ஸ் தான் எல்லாமே லைட்டாக இருக்கு. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லிப் கிளாஸ்னால ஈஸியாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்துட்டு ரொம்ப சோகமான செய்தி, ஏன்னா இன்னைக்கு சண்டே, நாளைக்கு மண்டே ஸ்கூலுக்கு போகணும். சரி ஓகே கைஸ், இது ஆக்சுவலி நாங்கள் பிரிக்கணும். ஆனால் இந்த 2 சாக்லேட் நாங்கள் எப்படி பிரிக்கிறதுன்னு யோசனையில் இருக்கோம். <laughs> bye, Night.
Okay friends, bye, good night.
நல்லா.